ஐம்பது ரூபா.
என்னன்னா இருக்கு பத்து ரூபா எல்லாம் நான் குறைச்சானா தரேன். நான் எல்லா வியாபாரம் பார்த்தவன் தான்.
நானூறு நானூறு ரூபா.
உயிர் நண்டு.
நானூறு.
ஏன் தேவை ரெண்டா எடுக்கிறேன்?
திருமாலே மாரியப்பன் ஆயிரம் ரூபா. ஐநூறு. எழுநூறு ரூபா. எழுநூத்தி பத்து.
எழுநூறு ரூபா. தொண்ணூறு. எண்ணூறு. எண்ணூறு ரூபாய்.
குளத்து வாழையில கடல்ல வரக்கூடிய குளத்து வாழை நெய் மிதக்கும். அப்படியே வெட்டி சமைங்க, ஆரோக்கியமா சாப்பிடுங்க, அன்பா வாழுங்க.
விளம்பரம் விளம்பரம்.
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். ஆயிரத்தி நானூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி நானூறு. ரெண்டாயிரத்தி தனி நகர தொள்ளாயிரத்தி ஐம்பது.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். தஞ்சாவூர் மாவட்டம் சின்னமனையில் உயிரோட மீன் ஏலம் போடுறாங்க. இங்கே வந்து கொடுவா மீன் அதிகமாக ஏலம் போட்டுருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் யாராச்சும் மீன் வாங்கினா அங்கே போய் பாருங்கள். மீனோட விலைகள் எல்லாமே குறைவாக போன மாதிரி தான் இருக்குது. நீங்கள் யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு மீன் எல்லாமே செம்ம தெளிவான மீனுங்க. ஐஸ் மீனுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. அவ்வளோ சூப்பரான மீன். எல்லா மீனும் உயிர் மீனாக இருக்குது. மீனை பார்க்க அவ்வளோ அழகாகவும் இருக்குங்க. இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க.
என்ன தான்
எடு எடு எடு.
இந்த தரேன் எடு. நான் அப்படின்னா எடுக்க முடியும்.
எடுக்க முடியல உன்னால.
ஐம்பது ரூபா தாழ்த்தாவன்.
ஏன்
சில்லறை நான் அதான் பார்த்தேன். வேணா போ.
உனக்கு இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் தர மாட்டேன்.
கொடு கொடு.
நேற்று இருபது ரூபா.
என்னன்னா இருக்கு பத்து ரூபா எல்லாம் நான் குறைச்சானா தரேன். ஏண்ணா
சரி அதையும் கொண்டா, பத்து ரூபா
இது எப்படி தம்பி தின்னு போறேன் போ.
ஆ நீ நான் தின்னுட்டு போ.
அண்ணா சவுள் வாங்கிட்டேன், நாளைக்கு கொண்டு வந்து தரேன். நீ ஆடுறா ரொம்ப வேகமா பேசுனா. நான் எல்லா வியாபாரம் பார்த்த வந்தாவன் தெரியுமா?
தண்ணியில போட்டு தண்ணியில போட்டு கொடுக்காத. தண்ணியில போட்டு
நாங்கள் வந்தாலும் உனக்கு தெரியும் எங்கேன்னு எங்கே கரை பிடிச்சா
பொடி வாங்குறவங்க தான் வருவாங்களப்பா.
அதான் வருவாங்களே எல்லாம். போடு காலையிலையா போடு காலையிலையா. இந்த கெளுத்தி ஒன்று எடு.
முப்பது ரூபாய் நிறைஞ்சு போச்சுப்பா.
இந்த ஒரு நண்டை கொடுங்கப்பா.
அம்மா எடுத்துக்குமா.
சொல்லுவார் கேட்டு.
அண்ணன் ஒரு நாள் பார்த்து ஃபுல்லாக கொண்டு வந்து அதோட சரி.
ஆமா நீ ஏமாந்து
கெளுத்தி எடு, கெளுத்தி எடு.
எழுதல.
நானும் முதலாக்கணும்ல, அதெல்லாம் வித்தாதானே முதலாக்கலாம்.
இந்த முப்பது ரூபாய். அப்படியே விட்டுரு.
போடு, களையை எடு.
போட்டாச்சு, போதுமா?
எடு, காசு தரேன், எடு, போடு.
நண்டுக்கு காசு கொடு.
அந்த நண்டை தாம்மா எனக்கு.
இந்தாண்ட தரேன். என்ன போடுவானே?
நண்டு இருக்கே.
அந்த கழுத்து எடுங்க.
ஏ, அதெல்லாம் கையில குத்தி விடுமே.
போடு, நான் நான் எடுக்கிறேண்ணே. அண்ணா தங்கம், நான் எடுக்கிறேன் தங்கம். போடு.
நண்டு இருபது ரூபா எவ்வளோ?
நீ இருக்கிறிய, காசு தரேன்டா, போ.
ஒன்றும் இல்லைம்மணி.
இந்த பத்து ரூபா தந்துடுறேன். சந்தைக்கு வந்து
அந்த இருக்காடு.
ஆ, போகணுமா? போடு.
இல்லையாப்பா, கொண்டு வந்த சட்டி.
அப்புறம் எல்லாமே நாங்களே தந்துடுறோம், வாங்க.
சட்டி அங்கே வச்சிருக்க அந்த நண்டு துடிக்குது. ஆ.
நேற்று போனது, முந்தா நேற்று போனது.
நல்லா இருக்கல?
பார்க்கலையா நீங்க?
இப்பதான் கவனிக்கிறேன்.
நான் போயிட்டு வந்தேன்.
வரலாமா வியாபாரி? முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூறுரூவா, முந்நூறு, முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூறு ரூபா, நானூறு, நானூறுரூபா, நானூறு, நானூறுரூபா.
தொண்ணூறுரூவா, மாதிரி பண்ண.
மாரியப்பண்ண நண்டு கிடக்கு பாருங்க.
பாபு, நல்ல அருமையான நல்ல வெள்ளை நண்டு இங்க இருங்க.
நானூறு ரூபா.
உயிர் நண்டு.
நானூறு, நானூற்றி பத்து, நானூற்றி பத்து ரூபா, நானூற்றி பத்து, நானூற்றி பத்து ரூபா, நானூற்றி இருபது, நானூற்றி முப்பது ரூபா, நானூற்றி ஐம்பது, அறுபது ரூபா, எழுபது, நானூற்றி எண்பது ரூபா, நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பது ரூபா, தொண்ணூறு, நானூற்றி தொண்ணூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு ரூபா, ஐநூறு ஒரு தரம், ஐநூறு ரூபா, ஐநூறு.
ஏய் ஏன் தேவை ரெண்டா எடுக்கிறா? ரெண்டு பெரிய பெரிய ரெண்டா எடுக்கிறியா? ஒன்று அடியா? ஏன் பெருசு எடுக்க ரெண்டு? ஏன் பெருசு தூக்குறா?
அது பெருசு, அது பத்து கிராம் தானே இருக்கும்.
தூக்க மச்சான்.
வெறும் பத்து கிராம் தான் இருக்கும்.
காலையில பம்பர் சீட்டு வந்துருச்சு.
வெறும் பத்து கிராம் தான் இருக்கும்.
பம்பர் சீட்டில்
செலுத்தி இழுத்தி விழுந்துருக்கு. அப்புறம் இங்கே நீங்கள் பம்பர் சீட்டு விழுந்துருக்கு.
மச்சான் நண்டு.
செவிட்டு பயில செவிட்டு பயில கால்
வீடு எங்க ஏழை கட்டினாப்புல?
வீடு செங்கல்ல தான் கட்டுவாங்க.
ஆ.
ஏலத்தில் போடு, ஏலத்தில் போடுப்பா. பத்து பேர் வியாபாரம் வந்துருக்கு.
ஐம்பது ரூபா, ஐம்பது, ஐம்பது ரூபா. திருமாலே மாரியப்பன் அப்படியே நூறுரூவா தூக்கு.
கொடுங்க கொடுங்க, எடுத்துட்டு போனேன்.
ஆ நூறுரூவாயா தூக்கியா?
மாடு பிடிக்காம எடுத்துட்டு போனேன்.
நீ அப்படியே தூக்கி, நீ
எடுண்ணே எடுண்ணே, போயிட்டு கொடுண்ணே.
நீ அப்படியே தூக்கி ஆளா இப்போ ஆக்குனாங்கள போனி பொறிக்கொண்ட மல்லிமணத்தில்
பத்து கட்டை சாப்பிடுவாங்க, கொண்டு போங்க. ஆ
கிளம்பா இல்லை, கொண்டு போய் கொடுக்க, கொண்டு போங்க.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நூறு மாரியப்பன்.
கொண்டு போய் ஓட்டிடுவாங்க.
இல்லை அறநூறுவா, எழுநூறுவா, எண்ணூறுரூவா, தொள்ளாயிரம் ரூபா,
எழுநூறுவா, தொள்ளாயிரரூவா,
பத்து.
தொள்ளாயிரத்தி பத்து, ஆயிரம், ஆயிரம் ரூபா, ஆயிரம், ஆயிரம் ரூபா, ஆயிரம், ஆயிரம்.
ஆயிரம்.
யாக்கப்பு
ஏக்கப்பு மீன் கிடக்குமா?
சாக்க உண்டாப்பா, சாக்க மாரியப்பன். இல்லை ஐநூறுரூபா, ஐநூறு, ஐநூறுரூபா, ஐநூறு, ஐநூறு, ஐநூறுரூபா, ஐநூறு, ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூற்றி ப ஐநூற்றம்பது, ஐநூற்றி ஐம்பது ரூபா.
போடுங்க, ஐநூறுரூவா போடுங்க.
அன்னைக்கு ஒரு திருக்க மட்டும் ஐநூ எவ்வளோ கேட்டாங்க?
அது அன்னைக்கு உள்ளதையா?
என்னையா விந்தையான மனிதர்களாக இருக்கீங்க நீங்கள்.
அன்னைக்கு இன்னைக்கு ஆ
ஒரு திருக்க மட்டும் எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு கேட்டேன் அன்னைக்கு. இதே திருக்க ஆ ஐநூற்றி ஐம்பது,
எழுதிருக்கதா நேற்று தான், அன்னைக்கு நேற்று.
ஐநூற்றம்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது, அறுபது, ஐநூற்றி அறுபது ரூபா, எழுபது,
மச்சான் திருக்க திருக்க
எண்பது,
எண்பது, அறநூறு,
அவ்வளோதான்.
பத்து,
அறநூற்றி பத்து, அறநூற்றி இருபது, அறநூற்றி முப்பது, அறநூற்றி நாற்பது, அறநூற்றி ஐம்பது, அறநூற்றி ஐம்பது ரூபா,
முப்பது,
ஒடியா ஒடியா
அறநூற்றம்பது ரூபா, அறநூற்றி அறுபது, எழுபது, அறநூற்றி எழுபது, அறநூற்றி எழுபது ரூபா, அறநூற்றி எழுபது, அறநூற்றி எழுபது கோபு.
தூந்துறான்ல.
ஏழு அறநூறுபா, அறநூறு, அறநூறுபா. சேகரே அறநூற்றி பத்து, அறநூற்றி பத்து ரூபா.
பத்து.
டேய் சேகரே அறநூற்றி பத்து, அறநூற்றி இருபது, அறநூற்றி இருபது ரூபா, முப்பது,
எங்கே போறிய? இருபது,
எவனும் அடப்படையில் பாடு வருது, இவனை செய்வனா சுட்டான் முட்டாள்.
அறநூற்றி முப்பது, நாற்பது, அறநூற்றி நாற்பது ரூபா,
நாற்பது,
ஐம்பது, ஐம்பது ரூபா,
அறநூற்றம்பது ரூபா, அறநூற்றி அறுபது,
அறுபது,
எழுபது,
அறநூற்றி எழுபது, அறநூற்றி எண்பது, அறநூற்றி எண்பது ரூபா, அறநூற்றி தொண்ணூறு ரூபா,
எண்பது,
சரியா?
எழுநூறுரூவா, எழுநூறு, எழுநூறுரூவா, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி பத்து ரூபா, எழுநூற்றி பத்து,
பத்து,
இருபது,
இருபது, எழுநூற்றி இருபது ரூபா, எழுநூற்றி இருபது, முப்பது,
முப்பது,
நாற்பது.
நாற்பது, எழுநூற்றி நாற்பது ரூபா, எழுநூற்றம்பது ரூபா, எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி எழுபது, எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி அறுபது ரூபா, எழுநூற்றி அறுபது கோபு.
அறுபது ரூபா. பாறை இல்லைங்க, பாறை இல்லைங்க, பாறை இல்லைங்க.
எழுநூற்றி அறுபது கோபு இளங்கோ.
மண்ணில் கொட்டி போய் பாருங்க, எல்லாம் மண்ணாக போகுது.
மண்ணெல்லாம் போகாது, மண்ணு ஏன் மண்ணு போகுது?
எல்லாம் மண்ணில் வச்சு வந்தவங்க.
கால் கால் இரநூறுபா, இரநூறு, இரநூறுபா, இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி பத்து, இருபது, இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது ரூபா, இரநூத்தி நாற்பது கோபு.
போடுங்க. இருபது, நாற்பது. எடுக்காங்க, எடுக்காங்க, எடுக்காங்க. அது இதில் போடுங்க.
நாலஞ்சு நாள் வேணும் அப்படியே, நாலஞ்சு நாள் வேணும் ஏன் போடு.
அதை இப்போ விற்க முடியாது.
கீரை வாங்கி வச்சுக்கிறாப்புல, அது இல்லாமல் என்ன தலைவரா?
ஆ
என்ன என்ன இது அவதிக்கிறையா?
இரநூத்தி நாற்பது கோபு இளங்கோ.
ஆமாம், குஞ்சிக்கிறேன்.
மூணு ஏழு. ஆ போடு போட்டு போட்டு போட்டு.
அவதிக்கிறையா?
உடியாப்பா உடியாப்பா உடியாப்பா. எழுநூறுபா, எழுநூறு, எழுநூறுபா, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி பத்து ரூபா, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி பத்து ரூபா. என்னடா மார்க்கெட்டு இப்படி இன்னைக்கு சோமாரம்? எழுநூற்றி பத்து, எழுநூற்றி பத்து ரூபா, எழுநூற்றி இருபது, எழுநூற்றி இருபது ரூபா.
இருபது,
ஏய் யாக்குப்பே, எழுநூற்றி முப்பது.
திருமால காணா.
டேய் சேகரே, எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றம்பது, எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி எழுபது, எழுநூற்றி எண்பது, எழுநூற்றி தொண்ணூறு, எண்ணூறு, எண்ணூற்றி பத்து, எண்ணூற்றி இருபது, எண்ணூற்றி முப்பது, எண்ணூற்றி முப்பது ரூபா, எண்ணூற்றி நாற்பது, எண்ணூற்றி ஐம்பது,
நாற்பது, அறுபது, எண்பது, எண்ணூறு, இருபது, நாற்பது.
என்ன முத்தன் அங்கிட்டு போய் நிற்கிறாரு?
எண்ணூற்றம்பது ரூபா. அவருக்கு இந்த மீன் எண்ணூற்றம்பது ரூபா, எண்ணூற்றி அறுபது, எண்ணூற்றி அறுபது ரூபா, எண்ணூற்றி எழுபது, எண்ணூற்றி எழுபது ரூபா, எண்ணூற்றி எண்பது, எண்ணூற்றி தொண்ணூறு, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரம் ரூபா, ஆயிரம், ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி முப்பது, ஆயிரத்தி நாற்பது, ஆயிரத்தி தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது திருமாலு, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
அறுபது ரூபா, எண்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொண்ணூறுரூவா போங்க. பத்து, முப்பதா போங்க. தொண்ணூறுரூவா போங்க. பத்தா போங்க. முப்பதா போங்க.
ஐநூற்றி முப்பது ரூபா, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி முப்பது ரூபா, ஐநூற்றி முப்பது திருமாலே, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி முப்பது ரூபா, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி முப்பது கல்லில்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நான் பார்த்தானே போடுறேன்.
இது இல்லை, உரசல் அப்படி இருப்பாங்க.
முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி இருபது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது,
இருபது ரூபா, நாற்பது,
ஐம்பது,
முந்நூற்றம்பது, முந்நூற்றறுபது,
அறுபது,
எழுபது,
முந்நூற்றி எழுபது, முந்நூற்றி எண்பது,
எண்பது,
தொண்ணூறு,
முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூறு ரூபா, முந்நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூறு.
சாகரா
சேகர், சாகர், சாகர், சாகர்.
ஆ முடியா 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 முடியாங்க. கடற்கரை பக்கம் வந்தா வரிசையா போட்டிருக்கு.
வேற
உனக்கு ஏத்தது எழுநூறு ரூபா, எழுநூறு, எழுநூறு ரூபா, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது.
ஐம்பது, முத்தண்ணா
திருமாலே
இடம் முடியல.
திருமாலே வாயா, சத்தம் போட வேண்டியா இருக்கு.
இன்னைக்கு உங்க மூர்த்தி வீட்டில் இருக்காரு, நான் இன்னைக்கு புல்லா
ரூபா எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது ரூபா, எழுநூத்தி எழுபது, எண்பது ரூபா, தொண்ணூறு, எழுநூத்தி தொண்ணூறு, எழுநூத்தி தொண்ணூறு ரூபா, எழுநூத்தி தொண்ணூறு,
அறுபது, எண்பது,
எண்ணூறு,
எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து,
பத்து,
இருபது,
எண்ணூத்தி இருபது ரூபா, எண்ணூத்தி முப்பது,
முப்பது,
நாற்பது,
எண்ணூத்தி நாற்பது ரூபா, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது ரூபா, எண்ணூத்தி அறுபது, எழுபது, எண்ணூத்தி எழுபது ரூபா,
அதே தொண்ணூறு வைங்களேன், தொண்ணூறு வைங்க, என்ன தொண்ணூறு வைங்க கேட்க மாட்டேங்கிறாப்ல.
இந்த உயிர் பொடி போட்டால் தான் அந்த பொடியும் சேர்த்து விற்கலாம்.
எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா, எண்ணூத்தி தொண்ணூறு, எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா, எண்ணூத்தி தொண்ணூறு, முத்தண்ண எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா, எண்ணூத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரம்,
பத்து,
குளத்து வாழையில அடிச்சு வந்திருக்காப்புல மாப்பிள்ள.
தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து,
பத்து,
தூக்கி பிடி மாப்பிள்ள,
தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, தொள்ளாயிரத்தி
முப்பது,
தூக்கி பிடி குளத்து வாழை.
முப்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா, தொள்ளாயிரத்தி நாற்பது,
ஆ
ஐம்பது.
ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, கோபி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
ஆ குளத்து வாழை விடு மாப்பிள்ள, விடு மாப்பிள்ள, அப்படியே அப்படியே விடு, அப்படியே விடு.
உங்க கல்வியா?
ஆமாம், ஏங்க
தொள்ளாயிரத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது,
மக்களே, குளத்து வாழை, கடல்ல
பண்ணல
தொள்ளாயிரத்தி ஐம்பது. பிடிக்காம காசு கொடுங்க,
வரக்கூடிய குளத்து வாழை, நெய் மிதக்கும். அப்படியே வெட்டி சாப்பிட்டா நெய் மிதக்கும்.
பிடிக்காம கொடுங்க காசு. சௌரி வேணுமா? இது
இதை அதிகமாக ஆற்றுகளில் தான் பார்த்துருப்பீங்க, டேமுகளில் ஆற்றுகளில் இருக்கு, கடல்லே வருது பாருங்க குளத்து வாழை.
சொன்னதே அதான், இதை வச்சுட்டு ஐம்பது ரூபாய் கொடுங்க. சொன்னதே அவ்வளோ கொடுங்க, அதை கொடுங்க.
மாமனு மருமகன் அப்புறம் சோமாரத்துக்கு வர்றீங்க.
தலை குப்புறவே காட்டாதீங்க.
நெய் மீன் வெட்டி சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, அன்பாக வாழுங்க.
சூப்பர் மீனுங்க. அப்படியே கொடு வியாபாரி.
எப்படி மாப்பிள்ள?
கிலோவை எடுத்துக்கிறீங்களா? ஏலமா போடவா?
எப்படி வேணாலும் போடுங்க.
ஆ ஏலமா போட்டுருவோமா?
போட்டு மண் அது இது பண்ணி
ஆ
ஆயிரத்தி முந்நூறு ரூபா,
ஆ அந்த எடுக்கிறாரு.
அட அவர் விளம்பரம் பண்றாரு, விளம்பரம் விளம்பரம்.
ஆயிரத்தி முந்நூறு ரூபா, ஆயிரத்தி முந்நூறு,
ம்
ஐநூறு,
ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூத்தி பத்து, அறநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது ரூபா, எழுநூறு, ஆயிரத்தி எழுநூறு ரூபா, எண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐம்பது, நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு, இருநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பத்து, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பத்து,
அறநூறு, எழுநூறு, தொள்ளாயிரம், ரெண்டாயிரம், நூறு, இரநூறு, பத்து. விட்ட
அப்படியே யோசனை பண்ணி தான் கேட்பேன். அவசரப்பட்டு தூக்க கூடாது.
நீங்க போட ஏலத்துக்கு போடாதீங்க.
ஏ இருநூறு ரூபா. இருநூறு.
நூத்தம்பது ரூபா போடு.
இருநூறு. இருநூறு ரூபா. இருநூறு. இருநூறு ரூபா. இருநூறு வீடு. இருநூறு ரூபா கொடு.
வாங்கிட்டு போ.
குளத்துவால.
இதுதான் மார்க்கெட்டில் வந்து
இருநூத்தம்பது ரூபா. இருநூத்தி ஐம்பது. இருநூத்தி ஐம்பது ரூபா. இருநூத்தி ஐம்பது. இருநூத்தி அறுபது ரூபா. இருநூத்தி அறுபது. இருநூத்தி அறுபது. இருநூத்தி அறுபது ரூபா. இருநூத்தி அறுபது. எழுபது ரூபா. இருநூத்தி எழுபது. எண்பது ரூபா. முள்ளு அடிக்க பாத்துங்க. இருநூத்தி எண்பது. இருநூத்தி எண்பது ரூபா. முன்னூ தொண்ணூறு. இருநூத்தி தொண்ணூறு. முந்நூறு ரூபா. முன்னூத்தி பத்து. முன்னூத்தி இருபது ரூபா.
சர்க்கஸ்ல விடுவாங்க.
முன்னூத்தி முப்பது ரூபா. முன்னூத்தி முப்பது ரெண்டு பேர்கள். நாற்பது, ஐம்பது. முன்னூத்தி ஐம்பது. முன்னூத்தி அறுபது ரூபா. முன்னூத்தி அறுபது. முன்னூத்தி எழுபது ரூபா. எண்பது. முன்னூத்தி எண்பது ரூபா. தொண்ணூறு. முன்னூத்தி தொண்ணூறு ரூபா. முன்னூத்தி தொண்ணூறு. நானூறு. நானூத்தி பத்து. நானூத்தி பத்து ரூபா. நானூத்தி இருபது. நானூத்தி முப்பது ரூபா. நாற்பது ரூபா. நானூத்தி ஐம்பது. அறுபது ரூபா. நானூத்தி அறுபது. நானூத்தி அறுபது ரூபா. நானூத்தி அறுபது.
ஆ சொல்லுங்க.
நானூத்தி அறுபது கோபு.
ஹலோ.
நல்லா வாயில
தூக்கம் கோபு. ஆ ஆ சொல்லுப்பா, இந்த வரம்பா. இந்த இருபது கூப்பிடுப்பா.
எவ்வளவுக்கு எடுத்தாப்புல? நானூத்தி ரூபா. ஆயிரத்தி ஐநூறு. ஆயிரத்தி ஐநூறு. அறுநூறு. எழுநூறு ரூபா. ஆயிரத்தி எழுநூறு. ஆயிரத்தி எழுநூறு ரூபா. எழு- எழுநூத்தி பத்து. எண்ணூறு ரூபா. எண்ணூத்தி ஐம்பது. தொள்ளாயிரம். ரெண்டாயிரம். ரெண்டாயிரத்தி ஐம்பது. ரெண்டாயிரத்தி நூறு. ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது. நூத்தி ஐம்பது. ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது.
நூத்தி அறுபது.
இருநூறு ரூபா. ரெண்டாயிரத்தி நானூறு. ரெண்டாயிரத்தி நானூறு. ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. ரெண்டாயிரத்தி நானூறு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு. அறுநூறு ரூபா. அறுநூத்தி பத்து. இருபது ரூபா.
தொண்ணூறு.
தொண்ணூறு. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபா.
தொண்ணூறு.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு. தொண்ணூறு.
மறுபடியும் கீழே
இல்ல, கீழே போகாது. அப்படியே. புரியுதா? கறிமீன் காசு கொடு.
கரிமீனுக்கு சொல்லவே இல்லையே நீங்க.
நூத்தி ஐம்பது. நூத்தி ஐம்பது ரூபா. நூத்தி ஐம்பது. நூத்தி அறுபது. நூத்தி அறுபது. எழுபது. நூத்தி எழுபது ரூபா. நூத்தி எழுபது. நூத்தி எண்பது ரூபா. நூத்தி எண்பது ரூபா. நூத்தி எண்பது ரூபா.
ஆ ஒடியா தனி நகர தனி நகர
ஏன்மா போட்டுக்கிட்டு சூப்பர் மீன். ஏ கறிமீன் அது விடு. ஆ ஆ
தனி நகர ஒடியா ஒடியா எழுநூறு ரூபா எழுநூறு எழுநூறு ரூபா எழுநூறு எழுநூறு ரூபா
சரி ஐம்பது எண்ணூறு
எழுநூத்தி ஐம்பது எண்ணூறு ரூபா எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது ரூபா. மீன் இருக்கு மீன் தொள்ளாயிரம் ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரத்தி
என்னது தொள்ளாயிரம் ஐம்பது
தேங்காய் பாறை தேங்காய் பாறை
ஐம்பது தொள்ளாயிரத்தி கோபி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அறுபது தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா.
தேங்காய் பாறைன்னு சொல்லுவது.
இந்த மீனெல்லாம் அங்கே உள்ளதுதான்.
கண்ணாடி பாறை ஏதோ முகம் பார்த்துக்கலாம். ஆ
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா உன் கையில தான் நிற்கிது. அதுக்கு மேலே தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இன்னைக்கு இவ்வளோ சௌரியமாக போகுது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா எடுத்துக்க. முன்னாடி அதெல்லாம் எடுக்கல, இதெல்லாம் சேர்த்து தான் எடுக்கணும். போ. இப்போ இதுக்கு என்ன பண்ணுவா பிள்ளைன்னு பார்ப்போம்.
ஏன் அந்த ஆள் கா பேசாத அளவுக்கு காசு கொடுத்துட்றான்.
ஐம்பது ரூபா சேர்த்து வாங்க.
அதுக்கு தான் நான் வந்து இன்னைக்கு
ஐநூறுரூவா கொடுவா. ஐநூறு ஐநூறு பத்து ஐநூறுரூவா ஐநூறு.
நல்ல எடை எடுத்து போடுங்க பாப்போம்.
முக்கால் கிலோ வை, இல்லை எழுநூறு கிராம் வை.
அரை கிலோ வராது, எழுநூறு ரூபாய்க்கு
போடுங்க. எவ்வளவு என்னாச்சு?
ஏழு நானூறுரூவா.
அப்போ அப்படியே போறியா?
நானூறு
முந்நூறு வச்சு விடுங்களேன். கூட கேட்குறாரு கேட்கட்டும்.
முந்நூறு முந்நூற்றம்பது நானூறு நானூற்றி பத்து நானூற்றி பத்து ரூபா நானூற்றம்பது
ஆ ம் அப்புறம் என்ன, அவ்வளோதானே. வச்சு விட்டா கூட இருக்கிற ஆள் கேட்டு போட்டோம்.
தொண்ணூறுரூவா போங்க.
நானூற்றி தொண்ணூறு நானூற்றி தொண்ணூறுரூவா நானூற்றி தொண்ணூறு.
என்ன அந்த மீன் எடுங்க எடுங்க.
பால் என்ன ஆப்புனாப்புல
அங்கிட்டு போட்டு அங்கே கொண்டு வந்துரு.
யார் சிறங்கா பணம் கொடுங்க.
பால் நீங்கள் கேட்காம இருந்தீங்க.
ஆ பால் பயப்படுறாப்புல.
நானூற்றி தொண்ணூறு
பால் பயந்துட்டாப்புல என்ன பண்ணுறது அப்புறம்?
ஓ
நீ நல்லா விற்க.
கிலோ இரநூறுபா இரநூத்தி நூற்றி இருபது
பத்து
தொண்ணூறு.
இரநூத்தி தொண்ணூறு முந்நூறுரூவா முந்நூறு முந்நூறுரூவா பால்
பால்சாமிகிட்ட விடுங்க. பால்சாமிகிட்ட எடு. பால்சாமி அடியா எந்த ஊர் போக போகிறா? ஒன்றும் வரையில என்கிட்ட ஒன்றுமே பேச திடீர்னு எங்கே வந்து டக்கு.
இது
நேற்று கட்டெல்லாம் நேற்று இன்னைக்கு காசு நேற்று கட்டி இருக்கு.
கிலோ முந்நூறுரூவா முந்நூற்றி பத்து முந்நூற்றி பத்து ரூபா முந்நூற்றி பத்து
பத்து
இருபது
இருபது ஐம்பது முந்நூற்றம்பது ரூபா
ஐம்பது ரூபா போடுங்க.
தொண்ணூறுரூவா போங்க.
முந்நூற்றி தொண்ணூறு நானூறுரூவா நானூற்றி பத்து நானூற்றி இருபது நானூற்றி முப்பது நானூற்றி நாற்பது நானூற்றி ஐம்பது.
பத்து ரூபா போங்க. முப்பது ரூபா போங்க.